மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே தொடங்கிய சுதந்திரா கட்சி மிகப்பெரிய கட்சி. சுதந்திரா கட்சி என்பது அன்றைக்கெல்லாம் திமுக கழகத்துக்கும் சுதந்திராவுக்கும் அல்ல, காங்கிரசுக்கும் சுதந்திரா கட்சிக்கும் தான் போட்டி. மூன்றாவது இடத்துல இருந்தோம் நாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு தேர்தல்களில் பல இடங்களில் காங்கிரசுக்கும் சுதந்திரா கட்சிக்கும் தான் போட்டி. திமுக மதிக்கப்படவில்லை. ஆனால் திமுக உறுதியாக இருந்தது. ராஜாஜி அவர்களே மாறி அறிஞர் அண்ணா அவர்களோடு வந்து கூட்டணி சேர வேண்டிய காலம் வந்தது. ராஜாஜி அவர்களை நான் குறைத்து மதிப்பிட முடியாது. அந்த கட்சியும் அவர் பெற்ற வாக்குகளும் சாதாரணமானவை அல்ல. குறித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, எட்டு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் வாக்குகளை சுதந்திரா கட்சி பெற்றது. இன்றைக்கு எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்றுவிட்டோம், நாளைக்கு நாங்கள் தான் அதிபர் என்று பேசுகிறார்களே, அவர்களும் குறித்துக் கொள்ள வேண்டும். எட்டு புள்ளி ஏழு எட்டு சதவீத வாக்குகளை மட்டுமல்ல, இந்திய நாடாளுமன்றத்தில் நாற்பத்தி நான்கு இடங்களை பெற்ற கட்சி சுதந்திரா கட்சி. இந்திய நாடாளுமன்றத்தில் நாற்பத்தி நான்கு இடங்களை பெற்றார்களே, இருக்கிறதா அந்த கட்சி? இப்போது நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் சுதந்திரா கட்சி உண்டா? தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய கட்சி உண்டா? தமிழ்நாட்டில் தமிழரசு கழகம் உண்டா? தமிழ்நாட்டில் ஆதித்தனாரின் நாம் தமிழர் கட்சி உண்டா? தமிழ்நாட்டில் தோழர் கல்யாண சுந்தரம் தொடங்கிய யூசிபிஐ ஐக்கிய இந்திய பொது உடைமை கட்சி உண்டா? இந்த கட்சிகளின் கொடிகளின் நிறம் என்ன என்று தெரியுமா? இந்த கட்சிகளினுடைய சின்னம் என்ன என்று தெரியுமா? நண்பர்களே, காலம் மறந்து விட்டது, வரலாறு அதை இழந்து விட்டது. ஆனால் இன்றைக்கும் என்றைக்கும் கழகம் என்று சொன்னால், திமுக கழகம் என்று சொன்னால், இருவண்ண கொடி என்று சொன்னால் எவருக்கும் தெரியாது என்று யாரும் சொல்ல முடியாது. அது இந்த இயக்கத்தின் பெருமை. எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒரு கட்சி ஒரு மண்ணில் நின்று நிலைக்க வேண்டுமானால் அது வெறுமனே ஒரு மந்திர தந்திரத்தால் நின்றுவிட முடியாது.